எனக்கு மட்டும் ஏன் அப்படி நடக்குதுன்னே தெரியல, எனக்கு மட்டும் டாஸ் விழவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச்லேயே டாஸ் போடுறதுக்கு முன்னாடி நம்ம ருதுராஜ் கெய்க்வாட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி பேசியிருப்பாருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது நேற்று நடந்து முடிஞ்ச Punjab Kings versus Chennai Super Kings மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் தாங்க டாஸ் வின் பண்ணாங்க. இது வரைக்கும் மொத்தமாக 10 மேட்ச் வந்து நம்ம சிஎஸ்கே டீம் வந்து ப்ளே பண்ணியிருக்காங்க. இல்லை ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தாங்க டாஸை வந்து வின் பண்ணியிருக்காங்க. மற்றபடி 9 மேட்ச்ல டாஸை வந்து நம்ம சிஎஸ்கே டீம் வந்து தோத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நேற்றைய மேட்சுமே பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கே டீம் வந்து தோத்துட்டாங்க. டீசென்டான ஸ்கோர் ஒரு 180 190 அடிச்சிருந்தா கூட கண்டிப்பாக ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக ஆடிட்டாங்க. டெஸ்ட் மேட்ச் மாதிரி ஆடிட்டாங்க. நேற்று இம்பாக்ட் பிளேயர்னு ஒருத்தரை கொண்டு வந்தாங்க. 23 பாலுக்கு 21 ரன் அடிக்கிறதுக்கு எதுக்குடா இம்பாக்ட் பிளேயர், அதுக்கு பேசாம நார்மல் பிளேயரே இறக்கி விட்டுருக்கலாமே. அதே நேற்று சாம் கரன் சரியான கேப்டன்சி வேற பண்ணாருங்க. கரெக்டாக நம்ம MS Dhoni உள்ள வந்து ராகுல் சக்கருக்கு ஒரு ஓவர் கொடுத்தாரு. 19வது ஓவரில் வெறும் 3 ரன் மட்டும் தாங்க கொடுத்தாரு. நம்ம சாம் கரன் எடுத்த டிசிஷன் மாதிரி நம்ம ருதுராஜ் கெய்க்வாடும் ஏதாச்சும் 1-2 ரிஸ்க் எடுத்திருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேட்ச் ஜெயிக்க ஒரு சின்ன வாய்ப்பாச்சும் இருந்திருக்கும். இந்த மேட்ச்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக தாங்க தோத்துருக்காங்க நம்ம சிஎஸ்கே டீம். இதுக்கப்புறம் வரப்போற 4 மேட்சஸ்ல 3 மேட்ச் ஜெயிச்சா மட்டும் தாங்க கன்ஃபார்ம் குவாலிஃபை ஆக முடியும். எனக்கு மேட்ச் ஜெயிக்கிறது கூட முக்கியம் இல்லை, அட்லீஸ்ட் டாஸ் ஆச்சு நான் ஜெயிக்கிறேனான்னு பார்க்குறேன், அதுவும் என்னால் முடியல அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினாருங்க நம்ம ருத்ராஜ். சரி ஓகே, நேத்திய மேட்ச்ல நம்ம சிஎஸ்கே டீம் தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணுதா மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.